அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து முருங்கைப்பூ பொரியல். இந்த முருங்கைப்பூ வந்து நம்ம ஹெல்த்துக்கும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் சீப்பாகவும் கிடைக்கிற இந்த முருங்கைப்பூவை வச்சு எப்படி ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு பொரியல் பண்ணலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டை கூட்டுறதுக்கு நான் இதில் 3 பொருட்கள் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு மண் சட்டியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதும் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சம் பொடிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீராவும் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 20லேருந்து 25 வரைக்கும் நான் பொடி வெங்காயம் வந்து பொடிசாக வெட்டி நான் அதோட சேர்த்துக்கிறேன். நம்ம பல்லாரியை விட பொடி வெங்காயம் சேர்க்கும் பொழுது நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு நிறையாவும் பொரியல் கிடைக்கும். இப்போ வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து அது வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த முருங்கைப்பூவில் வந்து நமக்கு நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால் நம்ம வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து இந்த முருங்கைப்பூவை வந்து எல்லாம் கழுவி நான் வந்து தண்ணி வடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த கீரையை வந்து நம்ம வந்து இந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த கீரையை வந்து நல்லா அந்த வெங்காயத்தோட அடியிலேருந்து நல்லா வந்து ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கீரைக்கு தேவையான மசாலா எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா இந்த கீரையோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாத்தையும் நம்ம வந்து கீரையில் நல்லா மிக்ஸ் ஆகிறபடி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த கீரைக்கு தேவையான உப்பு வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம முதல்ல வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு கடைசியில் வந்து தேவைப்பட்டால் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு இந்த கீரையை வந்து நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கீரை ஓரளவு வெந்திருக்கும். இப்போ வந்து இந்த கீரையில் வந்து முதல் சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு முட்டை சேர்க்குறேன். இந்த முட்டை வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம சேர்க்கணும். இப்போ முட்டை வந்து லேசாக வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த முட்டையை அப்படியே நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா முட்டை நமக்கு வந்து நல்லா வந்து வெந்து வந்துடும் அந்த கீரையோடு சேர்ந்து. அடுத்து இதில் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ரெண்டாவது ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். பொடி இறால் தான். இந்த பொடி இறால் வந்து நம்ம வந்து மசாலா தூளெல்லாம் உப்பு போட்டு நம்ம அப்படி நல்லா வரட்டி வச்சுருந்தேன். இந்த பொடி இறாலை இந்த கீரையோடு சேர்த்து நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி முட்டை இறால் எல்லாம் சேர்க்கும்பொழுது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஒரு முருங்கைப்பூ கீரையை சாப்பிட்ற மாதிரியே இருக்காது. இப்போ இறால் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேங்காய் பூ வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ வந்து நான் இதோட சேர்க்குறேன். தேங்காய் பூ சேர்த்து நம்ம ஒரு தடவை நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
தேங்காய் பூலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக மூணாவதாக ஒரு பொருள் சேர்க்க போகிறேன், கீரை பொடி. இது காயல்பட்டினத்தில் வந்து எல்லா பொரியலுக்கும் இந்த கீரை பொடி வந்து போடுவாங்க. இந்த கீரை பொடி வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இந்த கீரை பொடி வந்து வத்தல், அப்புறம் வந்து சோம்பு, சீரகம் மூணையும் வந்து லேசாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம கொர கொரப்பாக இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி நம்ம திரித்து வச்சுருப்போம். அதுதான் கீரை பொடின்னு சொல்லுவாங்க. இப்போ கீரை பொடி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான முருங்கைப்பூ பொரியல் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு நம்ம சாப்பிடும் பொழுது அப்படியே வந்து நம்ம முட்டை பொடி மாஸ் வந்து எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கீரை முருங்கைப்பூ பிடிக்காதவங்க கூட உனக்கு எனக்குன்னா அடித்து பிடிச்சி சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.